ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசியான கன்னி ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்திற்கு கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்துடலாம். பொதுவாக ராசியிலே வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்கிறாப்ல, ஏழாம் பாவகத்துல ராகு, மூன்றாம் பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறாப்ல. அதாவது சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதி வரை மூன்றாம் பாவகத்திலையும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நான்காம் பாவகத்துக்கும் போறாப்ல. புதனை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதி வரையும் வக்ர நிலையில இருக்கிறாரு, பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைகிறாப்ல. நான்காம் பாவகத்துல இரண்டு நாட்கள் சுக்கிரன் இருக்கிறாரு, அதன் பிறகு வந்து ஐந்தாம் பாவகத்துக்கு சுக்கிரன் வந்து போறாரு. ஆறாம் பாவகத்துல சனீஸ்வரர் இருக்கிறாப்ல, ஒன்பதாம் பாவகத்துல குரு வக்ரமா இருக்கிறாரு. லாபஸ்தானம் பதினோராம் பாவகத்துல செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறாரு, ஏழாம் தேதிக்கு பிறகு வக்ரம் அடைகிறாப்ல. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்திற்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. யோகாதிபதியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாவே இருக்கிறாப்ல. யோகத்தை அதிகமா கொடுக்கக்கூடிய நிலையில கிரகங்கள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் புதன் வந்து மூன்றாம் இடத்துல மறையிறாப்ல. பொதுவா மூன்றாம் இடத்துல புதன் மறைந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய பார்வையில இருக்கிறாப்ல, சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறதால பொதுவா புதனாதித்ய யோகம், சிவராஜ யோகம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு நிறையவே உங்களுக்கு இருக்கு. பொதுவா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, பேரு, புகழ் உயரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. பொதுவா எண்ண ஓட்டங்கள், ஆசை, கனவுகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய மாதமாவே உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. பொதுவா இந்த மாதத்துல குருவுடைய பார்வை ராசி மேலையும் படுது, ராசியாதிபதி புதன் மேலையும் படுவதால வந்து பாத்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய மாதமாவே உங்களுக்கு இருக்கு. புதனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்தாலும் புதனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து நீசமடைஞ்சு இருந்தாலும் தன் வீட்டுக்கு கேந்திரத்துல இருக்கிறதால நீச பங்கம் அடைகிறாப்ல. பொதுவா மூன்றாம் இடத்துல புதன் இருந்தாவே வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதாவது பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் அதிகமா உங்களுக்கு பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். பொதுவா இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி வந்து பாத்தீங்கன்னா இரண்டு நாட்கள் நான்காம் இடத்துல இருக்கிறாப்ல, பிறகு வந்து ஐந்தாம் பாவகத்துல இருக்கிறாப்ல. குருவுடைய பார்வையில சுக்கிரன் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கை அனைத்தும் நடைபெறும். அதாவது வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், துறவு, அசியா சொத்து யோகம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு.
அதை வாங்குறதுக்கு பிளான் பண்ணக்கூடிய யோகமும் இந்த மாதம் அதிகமாக நடைபெறும். ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கு. தனஸ்தானம் பெருகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. போன மாதத்தை விட இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா காசு பணம் உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கும். அதாவது தொடக்கப்பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் தாமதம் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. படிப்பை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக படிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் நீசம் அடைஞ்ச செவ்வாயோடைய பார்வை அங்க படும்போது வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் ஒரு சில தடங்கள் தாமதம் ஏற்பட்டாலும் அதை நீங்க சிறப்பா வாங்கி முடிப்பீங்க. மூன்றாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல நீசம் அடைஞ்சாலும் நீச பங்கம் அடைகிறாப்ல. பொதுவா முயற்சி ஸ்தானாதிபதி நீசம் அடையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் ஒரு சில விஷயங்கள் பின்னடைவு ஏற்படும். அந்த பின்னடைவு ஏற்பட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க மூன்றாம் இடத்தை குரு பாக்குறாப்ல, சூரியன் இருக்கிறாப்ல, சிவராஜ யோகம், புதனாதித்ய யோகம், பல யோகங்கள் இருக்கிறதால அந்த முயற்சி அப்படிங்கிறது முதல் முறை தோல்வி அடைந்தாலும் இரண்டாவது முறை வெற்றி அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் ஏற்படும். இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வர்றது, பகை வர்றது, ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றது, இது போல சூழ்நிலை ஏற்பட்டாலும் இந்த மாதத்துடைய இறுதி காலகட்டத்துல மீண்டும் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வருமானம், குடும்ப வாழ்க்கை, பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நான்காம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல வந்து வக்ரமா இருக்கிறாப்ல. பொதுவா நான்காம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், வண்டி வாகனங்கள் அதிகமா வாங்கக்கூடிய யோகமும் இருக்கும். அதாவது தாய் ஸ்தானத்துக்கு இருந்து வந்த உடல் சார்ந்த பாதிப்பு அப்படிங்கிறது குறையிறது. உங்களுக்கு நோய் நொடி ஏதாவது இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அது நிவர்த்தி ஏற்படுறது. இது போல சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது கண்டிப்பான முறையில இந்த மாதத்துல வீடு கட்டுறதோ இல்லைன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறதோ இது போல சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். உயர் படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல வந்து சிறப்பா படிப்பீங்க, நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போன்று வீட்டிற்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது கடன் வாங்கியாவது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க சுகபோக வாழ்க்கைக்காக அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஐந்தாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அதிகமா விரய செலவுகள் பண்ணுவீங்க. ஆன்மீக தலங்கள் அதிகமா போவீங்க. கோவில் குளத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா அதிகமா முயற்சி பண்ணி ஒரு சில பின்னடைவு ஏற்பட்டாலும் பிறகு வந்து கோவில் குளம் செல்றதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு இஷ்ட தெய்வத்துக்கு போயிட்டு வரணும், ஒரு பரிகாரம் பண்ணணும், ஒரு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதனால உங்களுக்கு தடங்கள் தாமதமா ஏற்பட்டுட்டு இருந்திருக்கலாம். ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்ச மாதிரியான கோவில் வழிபாட்டு தலங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். காதலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா காதல் வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அப்பப்போ ஒரு சில மனஸ்தாபங்கள், அப்பப்போ ஒரு சில வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும். அது வந்து பெரிய ஒரு பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தாது.
ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலும் சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறதால காதலுக்காக அதிகமா கடன் வாங்குவீங்க, காதலுக்காக அதிகமா நீங்க செலவு பண்ணுவீங்க, காதலுக்காக அதிகமா மன உளைச்சல் ஏற்படுறது, அலைச்சல், அவமானங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல எப்போதும் போல இருக்கதான் செய்யும். பொதுவா கன்னிராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் காதலுக்காக அதிகமா செலவு பண்ணக்கூடிய சூழலோ, காதலுக்காக அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய சூழலோ உங்களுக்கு அதிகமா வழக்கம் போல இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. பிரச்சனைகள் இல்லை. உங்களுடைய ஆசை, கனவுகள், அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய மாதமாவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலான முயற்சியோட நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில புத்திர பாக்கியம் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆறாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆறாவது வீட்டுல வலுவா இருக்கிறதால நோய் நொடி, பகை, வம்பு, வழக்கு இது போல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாகவே இருக்கு. பொதுவா ஒரு பாவ கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாவே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு கெடுபலன்களை செய்யாது. அப்படி இருக்கும்போது ஆறாம் இடத்துல சனீஸ்வரர் ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறதால கெடுபலன்கள் அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, மன உளைச்சல், அலைச்சல், அவமானம் இது போல விஷயங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இப்ப சனீஸ்வரர் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாப்ல. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த பகை, நோய் நொடியா இருக்கட்டும், இல்ல ஒரு சில வாக்குவாதங்களா இருக்கட்டும், அனைத்தும் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியமா இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். கடன் பிரச்சனையை பொறுத்த வரையும் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது கொடுத்த காசை நீங்க கேட்டு வாங்கிடுவீங்க, அதே போல வாங்கின காசை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகிடும். ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாப்ல, ஜென்மத்துல வந்து கேது இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வந்து வக்ரமா இருக்கிறதுல கணவன் மனைவிக்குள்ள அப்பப்போ ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதான் செய்யும், கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு நபர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையா இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நண்பர்களுடைய சப்போர்ட்டு, உறவினர்களுடைய சப்போர்ட்டு, ஆதரவு அதிகமா கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. பொதுவா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு சில நபர்களை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்துல ஒரு சில மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் இருக்கதான் செய்யும். அதை நீங்க பெருசா நீங்க பெரிய ஒரு பொருட்டா நீங்க எடுத்துக்க தேவையில்லை. பொதுவா ஜென்மத்துல வந்து கேது இருந்துச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக பயணம், தனிமையா உட்கார்ந்து யோசிக்கிறது, செயல்படுறது, இது போல விஷயங்கள் ஏற்படும். ஏழாம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா இடமாற்றத்தை கொஞ்சம் அதிகமா உருவாக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில விரய செலவுகளை ஏற்படுத்தும். எட்டாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அவர் வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல வக்ரம் அடைஞ்சு நீசம் அடைகிறாப்புல. பொதுவா வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா போகணும். நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. கொடுத்தல் வாங்கல் விஷயத்துல பார்த்து கவனமா இருங்க. ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடாதீங்க. அதே போன்று திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் இது போல பண வரவு அப்படிங்கிறது இந்த மாசத்துல பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது வழக்குகள் ஏதாவது நிலுவையில இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான், வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும்.
அதே போல கொடுத்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில போராட்டம் பண்ணி பிரச்சனை பண்ணி தான் நீங்க காசு பணத்தை வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஆனா காசு பணம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல திரிகோணத்துல இருக்கிறதால செவ்வாயோடைய நீசம் அடைஞ்ச செவ்வாயோடைய பார்வை அங்க படும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை நீங்க உட்கார்ந்து பேசிதான் அதை ஒரு நல்ல முடிவுக்கு நீங்க வர்றது ரொம்ப நல்லது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உட்கார்ந்து பேசுனீங்கன்னா அதை உடனே முடிச்சிடலாம். அதை வளர விடுறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிறகு வந்து உங்களுக்கே நெகட்டிவா முடியறது வாய்ப்புகள் அதிகமா ஏற்படும். ஏன்னா வந்து அடுத்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டக சனி, அஷ்டம சனி இந்த ஐந்து ஆண்டுகள் நடைபெற இருப்பதால அதற்குள்ளே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை உட்கார்ந்து பேசி சுமூகமா முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது கல்லூரி படிப்பு படிக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். வெளிநாட்டுக்கு நான் தொழில் பண்ண போறேன், இல்ல நான் வேலைக்காக போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாவே இருக்கு, பிரச்சனை இல்லை. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனமா செலுத்துறது ரொம்ப நல்லது. பொதுவா வந்து ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா அதிகமா காதல் வலையில் விழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த நீசம் அடைஞ்ச செவ்வாயுடைய பார்வை ஐந்தாம் இடத்தை விழுவதால வந்து பாத்தீங்கன்னா காதல் வலையில் விழ வைத்து பிறகு அதனால ஒரு சில அசிங்கம் அவமானம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால நீங்க உண்டு உங்க படிப்பு உண்டு அப்படின்னு இருக்கிறது ரொம்ப நல்லது மாணவர்களை பொறுத்த வரைக்கும். பத்தாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல குருவுடைய பார்வை சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா நல்ல வருமானம், வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், வேலை பளு அப்படிங்கிறது குறையும். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் வேலை பளு குறைவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். மேல் அதிகாரிகளுடைய தொல்லையோ டார்ச்சலோ சக ஊழியர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு கூடுதலான லாபங்கள் ஏற்படும், கூடுதலான வளர்ச்சி ஏற்படும். அதாவது நிக்க நேரம் இல்ல, சாப்பிட நேரம் இல்ல, அந்த அளவுக்கு வேலை பளு அப்படிங்கிறது தொழில் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே இருக்கு. உங்களுடைய தொழிலை வந்து அடுத்த கட்ட நகர்வுக்காக விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறது. இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னா அதுல ஒரு சில தடங்கள், தாமதம், பின்னடைவு ஏற்படுறது. லாபத்தை பொறுத்த வரைக்கும் குறையக்கூடிய சூழ்நிலை, இது போல விஷயங்கள் ஏற்படும் ஒரு சில நபர்களுக்கு. பொதுவா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி திசை புத்தி நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பான முறையில நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபம், காசு பண உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். சரியில்லாத திசை புத்தி நடக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் ஒரு சில கெடுபலன் அப்படிங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கும். பன்னெண்டாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துலயும் இருக்கிறாரு, நான்காம் பாவகத்திலையும் இருக்கிறாரு. பன்னெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முயற்சியை கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுத்தும். அதாவது இளைய சகோதரருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க விரைய செலவுகள் ஏற்படுத்துறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காக விரைய செலவுகள் ஏற்படுத்துறது, வீடு கட்டுவதற்காக செலவு பண்றது, அதாவது ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுக்காக செலவு பண்றது, உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்காக நீங்க செலவு பண்றது, இது போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப விரய செலவுகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க சரியா நீங்க பயன்படுத்திங்க. அதே போல ஒரு சில அலைச்சல்கள், அவமானங்கள் அப்படிங்கிறது இருக்கதான் செய்யும். மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்கதான் செய்யும். சரியான நேரத்துக்கு உங்களால சாப்பிட முடியாது, சரியான நேரத்துக்கு உங்களால தூங்க முடியாது. வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். வருமானம் அப்படிங்கிறது உயர்றதுக்கு இந்த மாதம் அதிகமாவே இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யாருக்கெல்லாம் பாதகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசி பிழைக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான மாதமாவே இருக்கு. பொதுவா வந்து ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, இல்ல அட்வொகேட் பணியாக இருந்தாலும் சரி, இல்ல ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஷேர் மார்க்கெட்ல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், கணினி மூலமான துறையில நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கமிஷன் மூலமான வருமானங்கள் ஈட்டக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். நல்ல வருமானங்கள், நல்ல செழிப்பான காசு பணம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. அதே போல மண் சம்பந்தமான, இரும்பு சம்பந்தமான ஹோட்டல் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இல்லைன்னா காய்கறி வியாபாரங்கள் செய்யக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மெக்கானிக் பிசினஸா இருக்கட்டும், இல்ல கனரக வாகனங்களை இயக்கக்கூடிய அல்லது உற்பத்தி செய்யக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும். நூல் சம்பந்தமான, துணி சம்பந்தமான, ஜவுளி கடை, நகைக்கடை, அடகு கடை, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கேன் இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூடுதலான லாபம் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது வழக்கத்தை விட இந்த மாதத்துல வந்து நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். நல்ல காசு பண புழக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது விவசாய பணிகளா இருக்கட்டும், இல்ல ஹோட்டல் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதிக முதலீடு போடுவீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அதிகமா கடன் வாங்காமல் முதலீடு போடுறது ரொம்ப நல்லது. கடன் வாங்குறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேண்டாம். இருக்கிறத வச்சுட்டு நீங்க வந்து ரன் பண்றது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருகில் பெருமாள் கோவில் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, மேலும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களால முடிஞ்சிச்சுன்னா திருச்சி ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை போயிட்டு ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மேலும் நீங்க ஆசைப்பட்டது அனைத்தும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.